வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது. அவருக்கு ஆதார் கார்டில் இனிஷியல் மாற்றி பிரிண்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவல் இனிஷியல் என்னவோ அது இல்லாமல் தவறாக தப்பான இனிஷியல் போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இவர் வாங்கி வச்சுருக்காரு, இது வரலும் அதை மாற்றவே இல்லை, அப்படியே வச்சுருந்துருக்காரு. இப்போ அவர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் பேங்க்கில் போய். இப்போ பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அந்த ஆதார் கொடுத்தா அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா சார்? இனிஷியலை மாற்றி பிரிண்ட் பண்ணி கொடுங்க, மாற்றி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா அப்படின்ட்டு கேட்டார் அந்த ஒரு நண்பர். கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இனிஷியல் மாறிச்சுன்னா இனிஷியல் மாறிச்சுன்னா அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? இது மாதிரி ஒரு பிரச்சனை வருது, இனிஷியல் மாறி போச்சு, தப்பாகிடுச்சு, இனிஷியலோ இல்லை பேரோ ஏதோ ஒன்று தப்பாகிடுச்சு, இது என்ன பண்ணலாம்? இது நீங்கள் முதல்ல இ சென்டருக்கு போய் அதை மாற்றிடணும், கரெக்ஷன் பண்ணிக்கணும். இ சென்டரில் போய் இந்த தவறாயிருச்சு அப்படின்ட்டு ஏதோ ப்ரூஃப் கொடுத்தீங்கன்னா அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க. மாற்றி கொடுத்துட்டு பிறகு ஆதாரில் மாற்றி கொடுத்துட்டு பிறகு அந்த ஆதார் நீங்கள் எடுத்துகிட்டு போய் தான் ஓப்பன் பண்ணும் மொழியே, நீங்கள் தவறான இருக்கிற தவறாக பிரிண்ட் ஆகிருக்கிற ஆதார் எடுத்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இன்சியல் மாறி இருக்குது, எனக்கு ஆக்சுவலாக ஏ வரணும், இங்கே ஏ போடாமல் பி போட்டீங்க, இங்கே ஏவே போட்டு கொடுங்க சார் அப்படின்னு பேங்க்கில் கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி அவங்க செய்ய மாட்டாங்க. அதேமாதிரி அப்பா பேர் என்னவோ அந்த இன்சியல் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதில் தவறாக இருந்துச்சுனாக்கா அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஆதார் ரொம்ப முக்கியம். இப்போ மற்றதெல்லாம் மற்ற ப்ரூஃப் எல்லாத்தையும் விட ஆதார் தான் அவங்க வந்து எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. அதனால் ஆதாரில் ஒரு தப்புன்னா அதை நீங்கள் உடனே இ சென்டர் கொண்டு போய் அதை கரெக்ஷன் பண்ணிடுங்க, கரெக்ட் பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஒரு அவசரம்னும் போது அது பயன்படும். இல்லைன்னா அந்த சமயத்தில் அவசரமாக இருக்கிற சமயத்தில் நீங்கள் ப்ரூஃபை தேடி கொண்டு போய் கொடுத்து மாற்றி அது பத்து நாள் ஆகும் சார், பதினஞ்சு நாள் ஆகும் சார் அது வர்றதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு அவசரம்னா டிலே ஆகும். அதனால் ஆதாரில் ஏதாவது தவறு இருந்தால் அதை முன்னாலேயே கொடுத்து மாற்றிக்கிறது உங்களுக்கு நல்லது. எஸ்பிஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது கூட, பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது கூட தவறாக இருந்தால் ஓப்பன் பண்ண மாட்டாங்க, கரெக்ஷன் பண்ணிவிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிவிட்டு வந்துட்டு பிறகு தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. தவறான இன்சியல் இருந்துச்சுன்னா அது ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஸோ நண்பர் இதை கேட்டார், அவருக்கான பதில் இது. இது உங்களுக்கும் பயன்படும், மற்றவங்களுக்கும் பயன்படுன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.